தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நடைபெறுகிற சமூக ஆர்வலர்களின் படுகொலைகளை இந்த அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறோம். ஏற்கனவே சகுபரளியில் தொடங்கி அதேபோல் வேலூரில் ஒருவர், இப்பொழுது நெல்லையில் ஒரு காவல்துறை முன்னாள் அதிகாரியே கொல்லப்பட்டிருக்கிறார். அரசு இதை மிக தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஏனென்றால் நீங்கள் அதேபோல் மதுரையில் ஒரு காவலர், தனிப்பிரிவு காவலர் கொல்லப்பட்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மாநில அரசின் கையிலே தான் இருக்கிறதா அல்லது வேறு யாராவது சட்டம் ஒழுங்கை பார்க்கிறார்களா என்கிற கேள்வியை நமக்கு முன்வைக்கிறது. தமிழக அரசு இதில் மிக தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டமன்றத்திலே மட்டும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், சட்டம் தன் கடமையை செய்யும் என்று சொல்லிக் கொண்டிருக்காமல் உண்மையிலே அதற்கான பணியை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன். நன்றி.
உயிரிழப்புக்கு முன்னாடி ஜாகிர் ஹுசேன் நிறைய வீடியோ வெளியிட்டிருந்தார். ஒரு நாலு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எப்படியும் ஒரு நாள் நான் கொல்லப்படுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. டவுன் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. காவல்துறை வந்து சரியா நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற காரணத்தினால ரெண்டு காவல்துறை அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது சஸ்பெண்ட்ன்றது உச்சபட்ச நடவடிக்கையா இல்லை வேற ஏதாவது நடவடிக்கை தேவையா?
இல்லை, அதாவது எங்களை பொறுத்தவரை அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறேன். இப்போ இவர் கூட ரெண்டு மாதத்துக்கு முன்னாலே தான் ஒரு வீடியோ பேசியிருந்தார். ஆனால் திருமயத்தை பொறுத்தவரை பார்த்தீர்கள் என்றால் அங்கே கொல்லப்பட்ட அந்த சமூக ஆர்வலர் இறந்து போவதற்கு முதல் நாள் வீடியோ வெளியிடுகிறார், எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி. அதுவும் குறிப்பாக எங்கே இருந்து வீடியோ வெளியிட்டார் என்றால் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு முன்னால் நின்று அந்த வீடியோவை அவர் வெளியிட்டார். அவர் வெளியிட்டு ஒரே நாளிலே கொல்லப்படுகிறார். இதையெல்லாம் காவல்துறை கணக்கில் எடுக்க வேண்டும். உண்மையிலேயே இதை கவனிக்காத, கண்டுபிடிக்காத காவல்துறை அதிகாரிகளை பணி நீக்கம் செய்ய வேண்டும். வெறும் வெறும் இடைநீக்கம் என்பது ஏற்புடையதல்ல, பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.
தொடர்ச்சியாக இப்போ அவர் பையனுக்கும் வந்து கொலை மிரட்டல் வரதா சொல்லியிருக்காங்க.
அதுக்கு இப்போ பா போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இது உண்மையிலே இது மிக தீவிரமாக இந்த அரசு விசாரிக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
போலீசார் நடவடிக்கை திருப்திகரமா இருக்குதா?
நிச்சயமா இல்லை, இதை தாண்டி அவருடைய நடவடிக்கை இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். நன்றி.
அவர்கிட்ட கொடுங்க, கேமராமேன் செய்தியாளர்கிட்ட கொடுங்க.
ஓகேயா?
அங்கே.